சாயீராமாயணம் அத்தியாயம் 42 மகா சமாதி. 1916ஆம் ஆண்டு நவராத்திரி பண்டிகை சமயத்தில் சிலங்கன் நாளன்று சாயங்கால வேளையில் அவருடைய வழக்கமான சுற்றுலாவை முடித்தபின் ஓர் அற்புதமான லீலை பாபாவிடமிருந்து வெளிப்பட்டது. திடீரென்று பளபளவென்று மின்னலடித்து கடகடவென்று இடியடிக்கும் கரிய மேகங்களைப் போன்று பரசுராம சொரூபமாக பாபா தோன்றினார். தலையைச் சுற்றி கட்டியிருந்த துணியை அவிழ்த்தார். சரக்கென்று கஃப்னியை கழற்றினார். லங்கோட்டை அவிழ்த்தார். மூன்றையும் துணியின் தீயில் போட்டுவிட்டார். ஏற்கனவே துணி கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. துணிக்கு மேலும் ஆகுதியாக இந்த எரிபொருள்களும் அளிக்கப்பட்டன. இதன் காரணமாக ஜுவாலை ஆவேசத்துடன் உயரமாக எழுந்தது. தீயைக் கண்டு பக்தர்கள் மனங்கலங்கினர். ஈதனைத்தும் கணப்பொழுதில் நடந்ததால் பாபாவின் கோபத்திற்கு காரணம் என்ன என்று யாருக்கும் புரியவில்லை. சிலங்கன் சமயத்தில் அவருடைய தோற்றம் பெரும் பீதியை விளைவித்தது. அக்கினியோ பிரகாசமான ஒளியுடன் பரவியது. பாபாவின் முகமோ அதைவிட பிரகாசமாக ஜொலித்தது. கண்ணை பறிக்கும் பிரகாசத்தை தாங்க முடியாததால் அங்கிருந்தவர்களின் கண்கள் தாமாகவே மூடிக்கொண்டன. முகத்தை வேறு திசையில் திருப்பிக் கொண்டனர். ஞானியின் கைகளால் அளிக்கப்பட்ட உணவை புசித்து அக்கினி நாராயணன் சந்தோஷமடைந்தார். பரசுராம சொரூபம் எடுத்த பாபாவோ திகம்பரராக திசைகளையே ஆடையாக அணிந்து அம்மணமாக காட்சியளித்தார். அந்த காட்சியை பார்த்தவர்கள் பாக்கியசாலிகள். கோபத்தால் அவருடைய கண்கள் சிவந்தன. கடும் சினத்துடன் வெறித்து பார்த்து கொண்டு உரக்க கத்தினார். ஓய், இப்பொழுது நீங்களே முடிவு கட்டுங்கள், நான் முஸ்லிமா ஹிந்துவா என்று. இன்று பாருங்கள், நான் ஹிந்துவா யவனனா என்று. உங்கள் மனம் திருப்தி அடையும் வரை பார்த்து நிர்தாரணம் செய்து கொள்ளுங்கள். சந்தேகத்தை விட்டொழியுங்கள் என்று பாபா கர்ஜித்தார். அந்த காட்சியை பார்த்த மக்கள் பயத்தால் நடுங்கினர். பாபாவை எப்படி சாந்தப்படுத்துவது என்று தெரியாது விழித்தனர், கவலையுற்றனர். பாகோஜி சிந்தே ஒரு குஷ்டரோகி, ஆயினும் பக்தர்களில் சிரேஷ்டர். பாகோஜி தைரியமேற்று பாபாவின் அருகில் சென்று அவருடைய இடுப்பில் ஒரு லங்கோட்டை சுற்றினார். பாகோஜி கேட்டார், என்ன பாபா இதெல்லாம்? இன்று தசரா பண்டிகையில் எல்லை தாண்டும் நாளாயிற்றே. பாபா ஷட்காவால் பலமாக அடித்துக்கொண்டே சொன்னார், இதுதான் என்னுடைய ஸ்லங்கன். இவ்வாறு துணியின் அருகில் பாபா திகம்பரராக நின்று கொண்டே இருந்தார். அன்று அவர் சாவடியில் உறங்கும் முறை நாள். சாவடி ஊர்வலம் எப்படி நடக்கப் போகிறது என்று அனைவரும் சஞ்சலம் அடைந்தனர்.
சாவடி ஊர்வலம் இரவு 9 மணிக்கு ஆரம்பிக்க வேண்டும். ஆனால் அப்பொழுதே மணி 10. பாபா இன்னும் சாந்தமடைந்தார் இல்லை. மக்கள் ஆங்காங்கே விழித்தகண் விழித்தவர்களாய் மௌனமாக நின்று கொண்டிருந்தனர். அப்படியே இரவு மணி 11 ஆகியது. கொஞ்சம் கொஞ்சமாக பாபாவின் கோபம் தணிந்தது. ஒரு புதிய லங்கோட்டையும் கஃப்னியையும் அணிந்து கொண்டார். சாவடி ஊர்வலத்துக்கான மணி ஒலித்தது. ஆங்காங்கே மௌனமாக உட்கார்ந்திருந்த பக்தர்கள் பல்லக்கிற்கு மலர் அலங்காரம் செய்தனர். பாபாவின் அனுமதி பெற்றபின் பல்லக்கை முற்றத்திற்கு கொண்டு வந்தனர். வெள்ளித்தடி, பதாகைகள், சவரி, அலங்கார குடை, கொடிகள் போன்ற அரசர்களுக்குரிய அலங்காரங்களுடனும் மரியாதைகளுடனும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நடக்கும் சாவடி ஊர்வலம் கிளம்பியது. ஊர்வலம் கிளம்பும் போது வாத்தியங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பெருஞ்சத்தம் விளைவித்தன. அதையும் மீறி மக்கள் சாயிநாதருக்கு ஜெய ஜெய கோஷம் இட்டனர். அதை யாரால் வர்ணிக்க முடியும்? எங்கும் ஆனந்தம் பொங்கி வழிந்தது. பிறகு பாபா வெள்ளை வெளேரென்ற துணியொன்றை எடுத்து தலையை சுற்றி கட்டி கொண்டார். கிளம்புவதற்கு சுபமுகூர்த்த வேளை என்று அறிவித்தது போல் சிலிம், புகையிலை, சட்கா இவற்றை கையில் எடுத்து கொண்டார். சிலர் அலங்கார கொடியையும் சிலர் சாமரத்தையும் ஏந்தினர். மற்றும் சிலர் மயிற்பீலிகளை ஏந்தினர். சிலர் கருடக் கொடியையும் சிலர் வாயில் காப்போரின் அதிகார சின்னமான கோல்களையும் ஏந்தினர். இவ்வாறாக பிறவிக் கடலின் எல்லையை கடப்பதற்கு விஜயதசமி நாள் சுபமான காலம் என்பதை பாபா குறிப்பால் உணர்த்தினார். ஆகவே இந்த நிகழ்ச்சிகளுக்கு பிறகு ஷிரடி மக்களுடன் பாபா ஒரு நவராத்திரி பண்டிகைக்குத்தான் இருந்தார். அடுத்த விஜயதசமியை நல்ல முகூர்த்தமாக கருதி தம்முடைய தேகத்தை பூமிக்கு அர்ப்பணம் செய்தார். இதை குறிப்பால் உணர்த்தியதோடல்லாமல் தம்முடைய செயலால் ஷிரடி மக்களுக்கு நேரிடை அனுபவத்தையும் அளித்தார். 1916ஆம் ஆண்டு துணியில் தம் ஆடைகளை எரித்தது போல் 1918ஆம் ஆண்டு அதே நாளில் தம் தேகமெனும் சுத்தமான வஸ்திரத்தை யோகமெனும் அக்கினிக்கு படையலாக அர்ப்பணம் செய்தார். 1918ஆம் ஆண்டின் விஜயதசமி நாளை ஒரு சுபதினமாக செய்து மெய்ப்பொருளோடு இரண்டர கலந்துவிட்டார். இதை நான் எழுதி கொண்டிருக்கும் போதே விஜயதசமி நாளை அவர் முன்னரே தேர்ந்தெடுத்து விட்டார் என்பதன் நிரூபணமாக சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியொன்று எனக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.